நம்ம நிலத்தில் தக்கை பூண்டு விதைச்சிருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாவது நாள் ஆகியிருக்கு. ஸோ மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்கிறதுனால அதோடு மட்டும் இல்லாமல் இயற்கை எரிபொருளான அமிர்த கரைசலும் ஜீவாமிர்தம் கொடுத்துட்டே அந்த மழை பெய்யிறப்பெல்லாம். ஸோ செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இது நாம் மடக்கி இப்போ உழ போகிறோம். ஐம்பத்தி ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா நாம் தக்கை பூண்டை மடக்கி உழவு பண்ணிகிட்ருக்க காட்சி தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒரு இடத்துல மட்டும்தான் நாம் தக்கை பூண்டை கழனியில் ஃபுல்லாக உழுதோம். ஸோ இந்த பெரிய கழனியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டும்தான் உழுது இருக்கும். ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த இடத்துல ரொட்டேட்டரில் மண் பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கிக்குது. அதனால் கொஞ்சம் நிலம் காய்ந்த உடனே தான் நாம் திரும்ப அதை மடக்கி உழ முடியும். எப்படியா இருந்தாலும் மழை பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. தீபாவளி கழித்து தான் உழ முடியும்னு நினைக்கிறேன். சரி, நாம் அது வரலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அறுபது நாள் வரலும் நம்மளுக்கு டைம் இருக்குல்ல. ஸோ இங்கே செக் பண்ணி பார்த்தோம், இந்த இடத்துல ரொம்ப ஈரமாக இருக்குது. ஸோ இந்த மீதி இடத்துலலாம் ஈரமாக இருக்கிறதுனால நாம் வெயிட் பண்ணி ஈரம் காஞ்சும் போது தான் நாம் உழணும். அப்படி இல்லைன்னா நாம் என்ன பண்ணணும்னா தண்ணி அதிகமாக பாய்ச்சிட்டு சேடை மாரி ஓட்டி தான் நம்ம மடக்கி உழணும். நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பார்க்க பார்க்க திரும்ப திரும்ப பார்த்துட்டுலாம் இருக்க போல் இருக்குது. ஸோ தீராத ஒரு காதல்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் தான். ஸோ எப்போ பார்த்தாலும் இந்த வியூவை பார்க்கும்பொழுது செம்ம க்யூட்டாக இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம் போல் தோணும். ஸோ அதுவும் இந்த மாலை டைமில் ஒரு நாலரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்குள்ளே சூரியன் அதிகமாக ஒளி வீசும்பொழுது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ தேனீக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தேன் எடுக்க வந்திருக்குங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இயற்கை கொஞ்சம் ஈரமாக இந்த சைடில் விட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஏதோ ஒரு சம் ரீசன் இருக்கும் இயற்கையை பொறுத்தவரையிலும். ஸோ அப்படின்னு நினச்சிட்டு நாம் விடணும். பாருங்கள், அழகாக தேனீக்கள்லாம் தேன் எடுக்குது. இந்த காட்சியை நாம் காணறதுக்காக கூட இது டிலே ஆகிருக்கலாம். ஸோ அப்படி ஒரு பாசிட்டிவ் திங்க் கூட நாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தேன் பெட்டியை இங்கே எடுத்து வந்து வச்சா கூட தேன் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதே சமயம் நம்ம மேலே பாருங்கள் புழுக்களும் இருக்குது. இதை பாருங்கள் சின்னதாக. ஸோ இந்த பார்க்கும்போது ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது, ரஜினி தீரா.